ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Kuzhali Kitchen. இன்றைக்கி நம்ம குழலி கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு lemon pickle தான் போட போகிறோங்க. இது வந்து எங்களுக்கு கீழ் வீட்டில் வந்து அவங்க ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த லெமன் கொடுத்தாங்க. பார்த்தா ஒரு 20-25 லெமன் இருக்குது. சரி, நமக்கு என்ன இருந்தாலும் ஒரு 4-5 இருந்தால் போதும், மீதி வேஸ்ட் ஆகிட போகுதுன்னு ஊறுகாய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊறுகாய் போடுறதுக்காக வேண்டியதாங்க. இப்போ லெமனை நல்லா கழுவிட்டு கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இதை கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நல்லா குலுக்கணும். நல்லா ஒரு பொடி உப்பு போட்டு குலுக்கி வெயிலில் வந்து ஒரு 4 நாள் வச்சேங்க. வெயிலில் வச்சு வச்சு ஒரு 2 நாள் உள்ளாரே உப்பு போட்டு வச்சுருந்தேன். நல்லா கொஞ்சம் ஊறின உடனே அப்புறமா எடுத்து அது கொஞ்சம் தண்ணி விடும் உப்பில். அப்புறம் எடுத்து வெயிலில் காய வச்சு காய வச்சு வச்சேங்க. அப்புறமா போடலாம், நல்லாயிருக்கும், நல்லா ஊறி pickle ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு போட்டேங்க. இப்போ இதில் வந்து நம்ம உடனே தேவைன்னா நம்ம அப்படியே எண்ணெயில் வதக்கி செய்யலாம், இல்லை அப்படியே கூட செய்யலாம். ஆனால் எனக்கு இப்போ உடனே அவசரமாக தேவைன்னு இல்லை, நல்லா ஊறட்டும்னு சொல்லிட்டு கட் பண்ணி ஒரு 2 நாள் 3 நாள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வெயிலில் எடுத்து காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க நான் வந்து போட்டேன். பாருங்கள், ஒரு பொடி உப்பு போட்டு நல்லா குலுக்கிடுறேன். நல்லா குலுக்குனா அதுலேயே கொஞ்சம் ஊறும், அந்த ஜூஸ்லாம் கொஞ்சம் வெளியில் வரும். அப்புறம் திரும்பி அது வெயிலில் வச்சு வச்சு எடுத்து எடுத்து போட நல்லா அந்த அதில் இழுத்துக்கும். நல்லா அந்த ஜூஸ் எல்லாம் இழுத்துக்கிட்டு நல்லா காஞ்சி இருக்கும், நல்லா ஊறியும் இருக்கும். நம்ம ஊறுகாய் போட்டோம்னா உடனே சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் இந்த மெத்தடில் போட்டேங்க. இதான் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஊறுகாய் தாளிக்கலாங்க. ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு என்ன செய்யணுன்னா, ஒரு 2-3 டீஸ்பூனு வெந்தயம் கொஞ்சம், இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கிட்டேன். ஏன்னா நல்லா லெமன் நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் இது கொஞ்சம் போட்டு நல்லா வறுத்துக்கிட்டேன். வறுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக பவுட்ரு ஆக்கிக்கணுங்க வெந்தயத்தை. பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் நம்ம வறுத்துட்டு இதில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து கட்டி பெருங்காயம் இல்லை, என்கிட்ட பவுட்ரு இருக்குது, அதனால் பவுட்ரு அப்படியே போட்டுக்கலாம்னு சொல்லிவிட்டு இதை மட்டும் வறுத்துக்கிட்டேங்க. நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்துட்டு மிக்சியில் போட்டு பவுட்ரு ஆக்கிக்க வேண்டியதாங்க. பாருங்கள், நல்லா படபடன்னு பொரிஞ்சு வருது பாருங்கள். படபடன்னு பொரிஞ்சு வந்தோடனே பாருங்கள், ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு பவுட்ராக நுணுக்கிக்கணுங்க. அது கூடயே நம்ம என்ன செய்யலாம், பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். பவுடராக இருக்குது என்கிட்ட. பாருங்கள், மிக்சியில் போட்டாச்சு.
போட்டுட்டு அதுலேயே வந்து பெருங்காயமும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நல்லா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா பொடி பண்ணிட்டேன். இது வந்து என்னென்னா நல்லெண்ணெயை வந்து கொஞ்சம் சூடு பண்ணிக்கணுங்க. சூடு பண்ணி வச்சுக்கணும் அதில் ஊற்றுறதுக்கு. இப்போ நல்லா காஞ்சதை எடுத்து நான் இது வந்து பிளாஸ்டிக்லேயும் போடக்கூடாதுன்றாங்க ஊறுகாய். அதனால் நான் இந்த பீங்கான் ஜாடியில் போட்டுக்கிட்டேங்க. கிளாஸ் ஜாரு இல்லை பீங்கான் ஜாரில் போட்டுக்கலாம் ஊறுகாய். இந்த பிளாஸ்டிக்கு சில்வர் எதுலேயும் உப்பு இருக்கிறதுனால அரிச்சிரும். அதனால் இதில் எடுத்து போட்டுக்கிறேன் நான். பாருங்கள், நல்லாவே காஞ்சிடுச்சு பாருங்கள். நல்லா ஊறியும் இருக்குது, காஞ்சும் காஞ்சிடுச்சு. நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம இந்த அரைச்சோம் பாருங்கள், வெந்தயமும் பெருங்காயமும் அதை வந்து போட்டுட்டேன் நான். வெந்தயமும் பெருங்காயமும் அதில் அப்படியே கொட்டிக்கிட்டேன். இப்போ இதில் காரத்துக்கு வந்து மிளகா அரைச்சிக்கலாம், இல்லை என்கிட்ட வெறும் சில்லி பவுடர் இருக்குது, அது ஒரு 5 டீஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க. எனக்கு காரம் கரெக்டாக இருந்துச்சு. இது ஒரு 20 லெமன் இருக்கும். இதில் 5 டீஸ்பூன் வெறும் சில்லி பவுடர் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. சில்லி பவுடர் இல்லைன்னா நம்ம மிளகாய் எவ்வளோ வேணுமோ அது மிக்சி லைட்டாக வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணி அதையும் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா இதை குலுக்கி விட்டுக்க வேண்டியதாங்க. வெந்தயம், பெருங்காயம், சில்லி பவுட்ரு, அவ்வளோதாங்க. இதில் வந்து கொஞ்சம் உப்பு நான் எல்லாம் குலுக்கி முடித்த உடனே உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். நீங்கள் அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். ஏற்கனவே ஒரு பிடி போட்டு குலுக்கி வச்சுருந்தோம் இல்லைங்களா. ஊறுகாய்னாலே எண்ணெய் உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க, நல்லெண்ணெய். இப்போ அதை வந்து ஊற்றிக்கலாம் நம்ம. அப்போ வந்து இந்த மிளகாயோட பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். நல்லா ஊற்றி ஊற்றி குளிக்க வச்சிட வேண்டியதாங்க. கொஞ்சம் எண்ணெய் வந்து எப்படின்னா ஒரு கால் இதாவது முழுகி இருக்கணுங்க. அப்போ தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரிசர்வேட்டிவ் எண்ணெய் உப்பு இதெல்லாம். அதனால் கொஞ்சம் சுட வச்சு அதில் ஊற்றிட்டு நல்லா குலுக்கிக்க வேண்டியதாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கலாம். இல்லை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதும், நம்ம சீக்கிரம் காலி ஆகிடும்னா நீங்கள் கொஞ்சமாக கூட ஊற்றிக்கலாம். நல்லா குலுக்கி குலுக்கி விட்டு போதுமான அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா குளிக்கிற வேண்டியது, அவ்வளோதான். நல்லா சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக இருந்தாலும் இந்த pickle வந்து செம சூப்பராக இருக்கும். வெந்தயம் பெருங்காயம் காரத்துக்கு வெறும் சில்லி பவுடர், அப்படி இல்லைன்னா காஞ்ச மிளகாவை லைட்டாக எண்ணெய் சட்டியில் வறுத்துட்டு அதையும் வந்து மிக்சியில் பொடி பண்ணி போட்டுக்க வேண்டியதுதான். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேங்க. என்னென்னா எனக்கு அது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் போட்டு நல்லா குலுக்கி வச்சாச்சு. இனி இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு இந்த ஊறுகாய் வருங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஊறுகாய் லெமன் வீணாக போகுதுன்னா கூட ஊறுகாய் தாளித்து வச்சுக்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Kuzhali Kitchen சேனலை like, share, comment and subscribe my dear friends. Thank you.